வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
சுமையா
சார், தவெக நடத்தின அந்த பரப்புரையில் 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. உயிரிழந்தவர்களுக்கு திமுகவுடைய சார்பில், அதாவது தமிழ்நாடு அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே அவங்கள வந்து ஆறுதல் படுத்துறதுக்காக நிதி வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஒன்றிய அரசு சார்பாக வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் தாவேக்காவுடைய சார்பாக வந்து இப்போதான் கொடுக்கப்படுறதை வந்து பார்க்க முடியுது. இப்போ தவெக பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து அந்த நபர்கள் கிட்ட பேசினதா சொல்லியிருந்தாங்க. அதுவே வந்து ஒரு 16 நாள் 17 நாள் கழிச்சு தான் வந்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதுலேயுமே வந்து ஒரு 30 பேர்கிட்ட தான் பேசினாங்க, மற்ற ஃபேமிலி கிட்ட எல்லாம் பேசலை. அப்படின்னும் பொழுது பேசாத ஒரு நபர், அதாவது எனக்கு வீடியோ கால் அவர் வந்து பண்ணி பேசல, ஏன்னா நான் தலித்துன்றதால எனக்கு பண்ணி பேசலையோ அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வருத்தப்பட்டதை எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இப்போ வந்து 20 லட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து கொடுத்துட்டாங்கன்ற பிறகு அந்த மக்களுடைய மனநிலை வந்து வேற மாதிரி இருக்கதே வந்து பார்க்க முடியுது. இது எப்படி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து மனிதாபிமானம் இல்லாத மாதிரி இருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதாவது சரி, அந்த மக்கள் அப்படிதான் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம ஒன்றும் மாற்ற முடியாது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு உயிர் வீட்டில் இருக்கவங்க, ஒரு குழந்தை உயிர் இழந்திருக்கு, குழந்தைக்கு அது விஜய்னு தெரியாது. தான் வீட்டுல இருந்து ஒரு பையன் போயிருக்கான், விஜயை பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுற மாதிரி அந்த பையன் போயிருக்கான். ஆனா வரும்போது வந்து பிணமா வீட்டுக்கு வராங்க அப்படின்னும் பொழுது அந்த வருத்தம் இப்போ இந்த 20 லட்சம்க்கு பிறகு அது வந்து வேற மாதிரி மாறி இருக்கு. அப்படின்னும் போது மாத்தப்பட்டிருக்காங்களா இல்லாட்டி அந்த மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்றது தான் சார்.
ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். குறிப்பாக இந்த 20 லட்சம் அப்படிங்கிற பணத்தை வந்து அரசு 10 லட்ச ரூபாய் உடனடியாக அறிவித்தது. இரவோடு இரவாக முதலமைச்சர் கரூருக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி மற்றவர்களுக்கு, அதாவது சிகிச்சையில் இருந்தவர்களுக்கெல்லாம் வந்து இன்னும் சிறப்பாக கவனிக்கணும்னு சொல்லி எல்லாவற்றையும் பார்த்து ஆறுதல் சொல்லி தெரிவித்தார்கள். அதாவது தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்தவர்களுக்கெல்லாம் வந்து நேரில் சந்தித்து ஆறுதல் சொன்னாங்க.
ஆறுதல் சொன்னாங்க.
இது நடந்தது. அதற்கு பிறகு உடனடியாகவே வந்து அவர்கள் கையில் காசோலைகள் வழங்கப்பட்டு அவங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் செய்யப்பட்டது. இது வந்து ஒரு அரசினுடைய வேலை.
ம் ம்
அரசினுடைய வேலையை செஞ்சுட்டாங்க. கூடுதலாக செஞ்சது தான் வந்து இரவோடு இரவாக பயணப்பட்டது. இதெல்லாம் வந்து வேறு எந்த மாநிலத்திலையும் இவ்வளோ சீக்கிரமாக ஒரு முதலமைச்சர் செயல்பட்டுருக்க மாட்டார்.
ம் ம்
ஆனால் 3 நாட்கள் கழித்து தான் இந்த விவகாரத்தை பற்றி அந்த கட்சியினுடைய தலைமையிலேருந்து ஒரு செய்தி வந்தது. நாங்கள் ரொம்ப என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிவிட்டு 20 லட்ச ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதை கொடுக்கலாம் என்று எண்ணுகிறேன்னு சொல்லி ஒரு கடிதம் வந்தது. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு ஒரு வீடியோ வந்தது. அந்த வீடியோவில் வந்து நாங்கள் என்ன எல்லா பக்கமும் போயிட்டு தான் இருக்கோம், ஆனால் இங்கே மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு கான்ஸ்பிரசியை வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் பேசினார்.
ம்
அவர் எல்லா பக்கமும் போன பக்கமெல்லாம் இளவு விழுந்துட்டு தான் இருந்திருக்கு, பிணங்கள் விழுந்துட்டு தான் இருக்குது. அவர் விக்கிரவாண்டியில் நடத்திய முதல் மாநில மாநாட்டில் 5 பேர் செத்து போயிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தலா 2 லட்ச ரூபா கொடுத்தாரு. இது மாதிரி வந்து ஒவ்வொரு பிரச்சார பயணத்தின் போதும் வந்து அடிபட்டவர்கள், இறந்தவர்கள், காயமுற்றவர்கள், மயக்கமுற்றவர்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் லிஸ்ட்டு பெருசாக தான் இருக்குது. நாமக்கல்லே கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்டவர்கள் வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி காப்பாற்றிருக்காங்க.
சீரியஸ்.
சேலமெல்லாம் கொண்டு போயிருக்காங்க சில பேர்த்த. சேலம் அரசு மருத்துவமனைக்கெல்லாம் கொண்டு போய் அட்மிட் பண்ணி காப்பாற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த 20 லட்ச ரூபாய் கொடுக்கலாம் என்று எண்ணுகிறேன்னு சொல்லி அந்த கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் எழுதுக்கு பிறகு பல்வேறு சம்பவங்கள் நடந்தன. அதாவது சென்னையில் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சி இருந்துச்சுன்னா அதை எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ஹைகோர்ட் உத்தரவிடணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க முழுமைக்குமான ஒரு உத்தரவாக இருக்கணும்னு சொல்லி சென்னையில் வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் பல்வேறு கருத்துக்களையும் சொல்லிட்டு ஆர்டர்ஸ் போட்டிருந்தார். அதாவது என்னென்னா, சம்பவம் நடந்த அந்த கரூரில் வந்து விசாரணைக்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அந்த அசலாகரன் தலைமையில் அமைத்து அதேமாதிரி உடனடியாக இதெல்லாம் சொல்லியிருந்தார்.
ம். அமைக்கணுன்ட்டு. ம்.
அதே மாதிரி வந்து கடுமையான விமர்சனங்களையும் வந்து தன்னுடைய பேச்சின் போது சொல்லியிருந்தார். இதையெல்லாம் வந்து எதிர்த்து அவங்க உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் அவங்க வந்து சிபிஐ கேட்டு சிபிஐ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ சிபிஐ வந்து ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் வந்து அது சிபிஐ அந்த வழக்கை அந்த விசாரணையை வந்து நடத்தக்கூடிய விசாரணையை வந்து சிபிஐ அந்த நீதிபதி கண்காணிப்பார் அப்படின்லாம் உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம்.
இவ்வளோ நடந்து சிபிஐ இப்போ வந்து கரூரில் ஆஃபீஸ் போட்டு பார்க்குறாங்க, வேலை ஆரம்பிச்சாச்சு.
ம்.
இவ்வளோ நாள்லையும் இந்த 20 லட்ச ரூபாயை வந்து செக்கு போட்டு கொடுப்பதற்கு விஜய்கிட்ட ஆள் இல்லை. ஆனால் விஜயினுடைய ஃபோன் எடுத்துகிட்டு போய் விஜய்கிட்ட வந்து வீடியோ கால் போட்டு பேச ஆரம்பித்தாங்க. அப்போ கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கோபம் வந்து வெளிப்பட்டுரும், உடனே காசை கொடுத்துட்டா நமக்கு எதிராக வந்து குரல்கள் வந்து விடுன்னு சொல்லிட்டு அந்த 20 லட்ச ரூபாயை ஒரு ரேன்சம் அமௌண்ட் மாதிரி வந்து கையில் வச்சுருந்தாங்க. ஒரு பணையத்தொகை மாதிரி வந்து வச்சு இந்த குடும்பங்களை வந்து நீங்கள் ஏதாவது பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு காசு கிடைக்காது
ம். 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 ம்.
அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதை வந்து பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 20 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு பிறகு அந்த பெற்றுக்கொண்ட குடும்பத்தினரை வைத்து நீங்கள் இந்த மாதிரியான தொலைக்காட்சியிலேருந்து வருவாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசணும் அப்படின்னு இவர்களே எனக்கு கிடைத்த தகவல் படி இவர்களே சில செய்தியாளர்களை வந்து அழைத்து சென்று கொடுத்துட்டு கொஞ்சம் அந்த அக்கௌண்ட் அவங்களுக்கு கிரெடிட் ஆனதெல்லாம் வந்து காட்டிட்டு உடனடியாக இப்போ வந்து ஒருத்தர் வருவார், நீங்கள் ஒருத்தர் பேசணும் அப்படின்னு சொல்லி கண்டென்ட் எப்படி அவங்களுடைய தலைவருக்கு வந்து இந்த இடத்தில் கையை காட்டவும் அப்படின்னு ஸ்கிரிப்டில் எழுதி கொடுக்குறாங்களோ அது மாதிரி வந்து ஸ்கிரிப்டாக வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்தந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தணும் சொல்லி வந்து இன்னமும் நீங்கள் வந்து இந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வந்து அவரை வந்து மதிக்கிறோங்கிற மாதிரி நீங்கள் பேசணும் அப்படின்னு செஞ்சுருக்காங்க.
ஓகே. ம் ம் ம்.
இது எல்லா பக்கமுமே இது நடந்திருக்கு. அதாவது அந்த குடும்ப உறுப்பினர்களை தவிர யாரும் இருக்கக்கூடாது, வெளியில் அனுப்பிட்டு இங்கேருந்து ஒரு குழு சென்று இந்த பணத்தை கொடுத்து விட்டு அவர்களிடம் வந்து முழுமையாக பேசி இப்போ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அது. ஆனாலும் கூட எதை சொல்லி கொடுத்தாலும் சொல்கிறதுக்குன்னு ஒரு மனசு இருக்கா இல்லையா?
ம் ம் ம்.
அந்த 1.5 வயசு 1.75 வயது குழந்தைய கொண்டு போய் கொண்டு விட்டு வந்துட்டு நாங்கள் வந்து விஜயை வந்து இவ்வளோ பக்கத்தில் பார்த்தோம், இந்த வாய்ப்பு கிடச்சிருக்காது எங்களுக்கு, வேறு யாரும் கிடைக்காது, எங்களுக்கு கிடைச்சிது, ஆனாலும் என்ன எங்களுக்கு ஒரு நஷ்டம் வந்து எங்கள் குழந்தை போயிட்டான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து மனிதாபிமானத்தை எந்த அடிப்படையில் வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும்னு தெரியல. ஏன்னா உலகத்தில் யாராக இருந்தாலும் ஒரு குழந்தை என்பது அந்த குழந்தை வளர்ந்து அந்த என்னென்னலாம் கனவு இருக்கு இல்லையா, அவ்வளோ கனவுகளோடு தான் ஒரு குழந்தையை பெற்று வயிற்றில் வந்து அம்மா வளர்த்து அது பெற்று அதற்கு பிறகு அந்த குழந்தை வளர்ந்து அதனுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து அவங்க வந்து பல்வேறு கனவுகளோடு வந்திருப்பாங்க.
ம் ம்.
ஆனால் அப்படி ஒரு ஏதாவது சம்பந்தமே இல்லாத ஒரு விபத்தாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, ஏதோ ஒரு விபத்தில் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்.
இவர்களாகவே தூக்கிட்டு போய் அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த குழந்தைக்கு யார் இவர் யாருன்னு தெரியுமா?
யாருன்னு தெரியும்.
எதுவுமே கிடையாது. இவர்களாக தூக்கி போய் பலி கொடுத்துட்டு, பலி கொடுத்ததை கூட அதை விட்டு அதை ரெண்டாம் பட்சமாக வச்சுட்டாங்க. ஏன்னா அது இன்னொரு வாய் பேச முடியாத ஒரு அம்மாவோட குழந்தை. இப்போ அதை விட்டுட்டு எங்களுக்கு குழந்தை போனதை கூட இல்லை, விஜயை பக்கத்தில் பாட்டோங்கிறாங்க. இவர்கள் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு தெரியல.
ம் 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 ம்.
இது மாதிரியான பேச்சுக்களை தான் சொல்லி கொடுத்து பேச வைக்கிறாங்க. எல்லாரும் ஒரே டெம்ப்ளேட்டாக பணம் வந்ததுக்கு பிறகு அந்த நான் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன், அதனால் வந்து என்னை உடலைன்னு சொன்னார், என்கிட்ட பேசலைன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொன்ன ஒருத்தர் இப்போ வந்து மாற்றி பேசுகிறார்.
எஸ்.
புரியுது, பணம் பேச வைக்கிறது புரியுது.
ம்
அதை விட ரொம்ப முக்கியமானது அந்த பேச வைக்க நீங்கள் எல்லாரும் யார் வந்தாலும் இதை தான் சொல்லணும்.
ம் ம்.
நாங்களே வந்து ஒரு செய்தியாளரை கூட்டிகிட்டு போவோம், நாங்கள் கூட்டிகிட்டு வர செய்தியாளர்கிட்ட வந்து நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் அங்கே நடக்குதுங்கிறது தான் உண்மை. இவர்களும் வந்து உண்மையை ஒரு நாள் பேசுவாங்க.
ம் ம் ம்.
இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சோ 3 மாதம் கழிச்சோ இந்த 40 பேரில் வந்து ஒரு 20 பேராவது 30 பேராவது அவர்களுடைய இழப்பு அன்னைக்கு வழி தெரியும் போது இன்னைக்கு பேச ஆரம்பிப்பாங்க.
இது ம் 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 ம்.
அது வந்து அதான் சொன்னேன், எதுவாக இருந்தாலும் விஜயனுடைய வாழ்க்கையில் இந்த தவறு என்பது அவர் வந்து அவருடைய இறுதி காலம் வரைக்கும் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கும்.
தொடரும் தான் சொல்லணும்.
மிகப்பெரிய தவறுக்கு மேலே தவறத்தை செஞ்சுட்டே இருக்காங்க.
ம் ம் ம்.
இந்த கூட்டம் கூட்டியது, லேட்டாக போனது, லேட்டாக போனதுக்கப்புறம் அந்த உள்ளே போய் வேனில் உட்காந்தது, கூடிய கூட்டத்தை வந்து காக்க வைத்தது, இவ்வளவுக்கு பிறகும் கூட தான் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்ளாமல் உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்து பல கோடிகள் செலவு பண்ணி வழக்கறிஞர்களை நியமித்து இவர்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்புகளை பெற்று வந்து.
ம் ம் ம். சார், இந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னா அந்த வழக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? வெறும் பொய்யா இவங்க வந்து கை நாட்டு வச்சுலாம் இது அதுக்குமே பின்னாடி இந்த பணம் இருந்திருக்கும் இல்லையா சார்? ஸோ இந்த பணம் வந்து இன்னும் உங்களுக்கு வரல, தவெக சார்பில் வரணும்னா நீங்க இதை வந்து பண்ணுங்கன்ற மாதிரி.
முதல்ல என்ன செய்தியை கிளப்புனாங்கன்னா 39 பேருக்கு தான் வழங்கப்படுகிறது, அந்த இருவருக்கு வழங்கப்படலை அப்படிங்கிற ஒரு செய்தியை கிளப்பி விட்டாங்க.
ம். அப்படின்னு.
காரணம் என்னென்னா, மற்றவர்களுக்கு வந்து அந்த அச்சம் வந்துடும்.
ம் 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 ம்.
நம்ம அப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ஒரு பையன் இறந்துட்டாரு, அல்லது ஒரு தாயும் மகளும் இறந்துட்டாங்க. அப்போ அந்த குடும்பத்துக்கு அவர் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு இருக்கும்போது இந்த பொருளாதார ரீதியாகவாவது நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்னு ஒரு சிந்தனை இருக்கும் இல்லையா?
இருக்கு.
அந்த இடத்துல வந்து செக் வைக்கிறது.
ம் ம் ம்.
அதான் சொல்கிறேன்ல, சினிமா வில்லன்கள் தோற்று போகக்கூடிய அளவில் வந்து இவர்களுடைய செயல்பாடு இருக்குது.
இல்லை.
இது வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்குரிய பதிலை அவர்கள் சொல்வார்கள்.
சார், இன்னொன்று விஷயம் சார், இப்போ சிபிஐக்கு மாற்றின பிறகு தான் வந்து இப்போ பணம் கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்களுடைய ஆட்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு தலைமறைவாக இருந்தாங்க, அதாவது வெளியில தலை காட்டாமல் இருந்தாங்க. இப்போதான் அவங்க வெளில வந்தெல்லாம் பார்க்கணும். சிபிஐக்கு மாத்திட்ட பின்னாடி ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வருதோ, எப்படியோ இது வந்து டிலே ஆகும், இல்லாட்டி நமக்கு சாதகமாக தான் வரும் அப்படின்ற மாதிரியான கான்ஃபிடன்ஸ் தான் இந்த வேலையெல்லாம் பண்ண வைக்குதா இவங்களை?
இல்லைங்க, இவங்க ஒரு பொய்யும் புரட்டும் புனை சுருட்டுமா தான் வந்து அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் வந்து முளைக்க கூட இல்லை, ஒரு தேர்தலை கூட சந்திக்கலை.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நீ வந்து ஆரம்பத்துலேருந்தே பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து என்னன்னா, அந்த எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு, தமிழ்நாடு அரசினுடைய சிறப்பு புலனாய்வு குழு, அது நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அமைத்த குழு தான்.
ம் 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 ம்.
அரசு காவல்துறையோ தமிழ்நாடு முதலமைச்சரோ அமைத்த குழு கிடையாது.
ஓகே.
அப்போ அது வந்து அந்த குழு போய் எந்தெந்த கேமராலாம் ட்ரோன் கேமரா இருந்துச்சு, 50க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் பறந்துக்கிட்டு இருந்துச்சு, அத்தனையோட ஃபுட்டேஜ் வேணும்.
ம் ம்.
அவருடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய கேமரா, அந்த உள்ளே இருக்கக்கூடிய 12 கேமராக்கள் அவருடைய வாகனத்தில் சிசிடிவி கேமரா இருக்குது, அது அதனுடைய ஃபுட்டேஜ்லாம் வேணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்கும்போது தான் அவசர அவசரமாக அவர்கள் ஓடி போய் இது பண்ணுறாங்க.
அது
அப்போ அதில் அங்கே என்ன நடந்தது, அந்த வாகனத்துக்குள்ளே இருந்தது யார்?
ம் ம்
விஜய் மட்டும்தான் இருந்தாரா? விஜயோட உதவியாளர் மட்டும்தான் இருந்தாங்களா? வேறு யார் இருந்தாங்களா? இந்த மாதிரியான தகவல் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ இவர்கள் கொண்டு போய், அதாவது யாருக்கோ பயந்து எங்கேயோ போய் மாட்டிக்கிட்ட மாதிரி இவர்கள் போய் இங்கே இந்த விசாரணைக்கு பயந்து போய் சிபிஐகிட்ட போய் அமித்ஷாவினுடைய கையில் வந்து தன்னுடைய குடுமையை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க.
ஓகே. ம் ம் ம்.
இப்போ இதுதான் உண்மை.
சரி.
கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, 41 பேர் இறந்துட்டாங்க, அதனால் நமக்கு தீபாவளி இல்லைன்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அறிக்கை வந்துச்சு.
ஓகே.
ஆயுத பூஜை எதுக்கு கொண்டாடினீங்க? அந்த எந்த பஸ்ஸோ அந்த பஸ்ஸை நிப்பாட்டி அந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இப்போ 41 பேத்துக்கு இறந்துட்டாங்க, அதனால் தீபாவளி நம்ம கொண்டாட வேணாம்னு அறிக்கை விட்டா மக்கள் என்ன மடையறல?
அதே பஸ்ஸு. சார், RSS வந்து எப்பவுமே இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு ஒரு அமைப்பாவே வந்து இருந்துட்டு இருக்கு. ஓகே. ஆனா அதை வந்து அவங்க ரொம்ப பொது வெளியில வந்து வெளிப்படுத்திட்டே தான் இருப்பாங்க சார்.
சிறுபான்மையருக்கு இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடையாது, முதல் எதிரி வந்து அவர்கள் வந்து இந்துக்கள் தான் எதிரியாக இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் மீதான அவர்களுடைய அழுத்தங்கள், அச்சுறுத்தல்கள், அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எல்லாமே வந்து பதிவு பண்ணப்படுகிறது. ஏன்னா அவங்க பதிவு பண்ணால் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்கிட்ட வந்து நாங்கள் இப்படிலாம் இஸ்லாமியர்களை வதைக்கிறோம், இப்படிலாம் சிறுபான்மையில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோம், ஸோ அது எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் கேட்க முடியும்.
ம் ம் ம்.
அதனால் அவங்களே அதை பதிவு பண்ணுவாங்க.
Fine sir.
ஆனால் அதெல்லாம் செய்யாமல் இந்துக்களுக்கு ஒரு துரோகம் பண்ணுறாங்க. என்ன துரோகம்? இந்த சனாதனத்தை வந்து ஆதரிப்பது.
ம் ம்
சனாதனம் தான் வந்து இந்த வர்ணாசிரம முறையை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. சனாதனம் என்பது அதுக்கு வந்து அழிவே கிடையாது.
ம்
உலகம் தோன்றிய காலத்துலேருந்தே இந்த வர்ணாசிரம முறை இருக்குது, நால் வர்ண பேதம் இருக்குது, இந்த பேதங்கள்லாம் வந்து சனாதனம் அழியா விதிகள் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இந்துக்களை வந்து இவர்கள் வந்து வர்ண ரீதியாக பிரித்து வைத்து ஒருத்தன் இப்போ ஒரு குறிப்பிட்ட வகுப்பில் பிறந்துட்டா சாகிற வரைக்கும் அந்த வகுப்பில் தான் இருக்க முடியுங்கிற அந்த ஒரு வேலை இருக்கு இல்லையா?
ம் ம்
அந்த வேலையெல்லாம் செய்கிறது யாருக்கு எதிராக செய்கிறாங்க? இந்துக்களுக்கு எதிராக தான். இந்துக்கள் நான் தங்களை நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்பாவி மக்கள், அவர்களுக்கு எதிராக செய்யக்கூடியவர்கள் தான் இவங்க.
ம் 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 ம்.
அந்த சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும்.
True sir.
அப்போ அவர்களுடைய மிக முக்கியமான அட்டாக்கிங் பாயிண்டே வந்து நம்ம வெளியில் தெரியாமல் இவர்களை வந்து இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். கல்யாணம்.
ஒரு சம்பவம் நடந்தது மத்திய பிரதேசத்தில். இங்கே மனம் இதானவர் ஒருத்தர் உட்காந்துருப்பார். ஒரு நபர் போய் அவர் மீது சிறுநீர் கழிப்பார்.
ம் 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 ம்.
அவரை கூப்பிட்டு வந்து முதலமைச்சர்லாம் இது பண்ணான்னு சொன்னாங்க. கடைசியில் அவர்கிட்ட வந்து என்ன ஒரு பேட்டி எடுத்தாங்கன்னா, அவர் எங்கள் ஊரோட பண்டிட்டு, அவருக்கு என் மீது என்ன செய்யறதுக்குனாலும் உரிமை இருக்குன்னு சொல்லி அவருடைய வெர்ஷன் எடுத்து போட்டாங்க.
வேற ட்ரூ.
இந்த புத்தியை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, 2000 3000 வருஷமாக வந்து இது வந்து ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு புத்தி.
ம் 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 ம்
இது சனாதனத்தின் அடிப்படையில், வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் இவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து உனக்கு இவ்வளோதான், நீ வந்து இந்த சாதிக்கு அடங்கி விதம் இருக்கணும், உன்னுடைய படிநிலை அடிப்படையில் நீ வந்து கீழே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டனால அவர்களுக்கு தங்களுடைய அடிமை சங்கிலியை பெரிய மெச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருக்காங்க.
ம் ம்.
அதனால் அவர்கள் இந்துக்களுக்கு இது நான் இந்துக்கள் நம்பக்கூடிய மக்களுக்கு தான் மிகப்பெரிய எதிரியாக பாஜகவும் ஆர்எஸ்எஸ் இருக்காங்க.
இதுல வந்து அந்த பிரக்யா தாக்கூர் அவர் சொல்லியிருக்கிறது, இந்த இஸ்லாமியர்கள் வீட்டுக்கு வந்து உங்க வீட்டு பொண்ணுங்கெல்லாம் போனாங்கன்னா அவங்க காலை அடிச்சு உடைங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. இல்ல உங்க வீட்டுக்கு இஸ்லாமிய பெண் வந்தாலும் அவங்க காலை அடிச்சு, பெண்களை வந்து நீ ஏற்கனவே இந்த ஆர்எஸ்எஸ் சரி வட மாநிலங்கள்லயும் சரி வந்து வீட்டுக்குள்ளேயே தான் வச்சிருக்கீங்க, அவங்களுக்கான அந்த பொது அறிவோ கல்வி அறிவோ எதுவுமே கொடுக்காம வச்சிருக்கீங்க. இப்போ இதுல வந்து நீங்க காலை உடைக்கலாம் கையை வெட்டலாம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
இந்த அம்மா வந்து இப்போ தான் ஒரு வழக்கில் வந்து விடுவிக்கப்பட்டாங்க. அதாவது வெடிகுண்டு வழக்கு யாருக்கு வச்சாங்க? இந்துக்களுக்கு வச்சாங்க.
ம்
இந்து தீவிரவாதம்னு அன்றைக்கி இந்த ஒரு டேர்ம் வந்து எப்படி இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொன்னாங்களோ, அப்போ வந்து நம்மளுடைய அன்றைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் திரு ப.
ம் ம் ம்
சிதம்பரம் தான் சொன்னார், இந்து தீவிரவாதம்னாரு. ஏன்னா வந்து இந்த குண்டு இந்த அம்மா வந்து ஒரு சாமியாராக இருந்து கொண்டு இவர்கள் வந்து எதன் மீது குற்றச்சாட்டு சாட்டப்பட்டாங்கன்னா, இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதியில் போய் குண்டு வச்சதாக குற்றச்சாட்டு.
ம்
அப்போ இது வந்து இன்றைக்கி அதை விடுவிக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த வழக்கில் இவர்கள் வந்து இது எப்படி விடுவிக்கப்பட்டாங்க, சாட்சி இல்லை, இதெல்லாம் வந்து மீண்டும் வந்து ஒரு நாளைக்கு காங்கிரஸ் அரசோ இல்லை வேற ஒரு அரசு வந்து இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த அம்மா மீது அப்படியான குற்றச்சாட்டுலாம் கடந்து வந்தவங்க தான் அவங்க. அது வரைக்கும் வந்து இந்த வழக்கு ரொம்ப மிக முக்கியமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேன்சர்னாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து வீல் சேருக்கு நடக்க முடியல, வீல் சேரில் போகுதுன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம் ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மா நல்லா தான் நடந்து வராங்க நாடாளுமன்றத்துக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு.
ம் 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 ம்.
வழக்கு தீர்ந்தோன்னே இதுவும் சரியாயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்குது. இவர்கள் வந்து இதையும் செய்வாங்க, இதுக்கு மேலவும் செய்வாங்க. அதாவது காந்தியினுடைய பிறந்த நாளோ அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா காந்தியினுடைய உருவத்தை செய்து உள்ளே வந்து ரத்தத்தை வந்து சாயத்தை நிரப்பி வச்சுட்டு துப்பாக்கியில் சுட்டு கொண்டாடக்கூடிய கும்பல் தானே இந்த கும்பல். அதனுடைய இதில் இன்னொரு சாமியார் அந்த அம்மா மாதிரி இன்னொரு இந்த அம்மா ஒரு அம்மா, வேற என்னத்தை இவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியும்?
ம். Fine sir. Sir, Deepavali ஒவ்வொரு வருஷம் வரும்பொழுதும் நம்மளுடைய முதலமைச்சர், அதாவது திமுக ஆட்சியில இருக்கு அப்படின்னும் பொழுது அவங்க வாழ்த்து சொல்லலை அப்படின்னா ஏன் சொல்லலை அப்படின்ட்டு எதிர்கட்சிகளும் இந்த பாஜக சேர்ந்தவங்களும் சொல்றது உண்டு. இந்த வருஷம் அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லலை. ஆனா தூய்மை பணியாளர்களுக்கு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து தீபாவளி பரிசுகளை கொடுத்துட்டு இருக்கும் பொழுது அவங்க வாழ்த்து சொல்லும்போது இவரும் வந்து திரும்ப வாழ்த்து சொல்றாரு. இப்ப அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு திமுகனா இத்தனை வருஷமா இப்படி தானே இருந்தாங்க வாழ்த்து சொல்லாம, அப்போ திமுகவை நீர்த்து போக செய்கிறாரா துணை முதலமைச்சர் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து பாஜக சேர்ந்தவர்கள் வானதி ஸ்ரீனிவாசன் இவங்கெல்லாம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
யார் கேட்குறா? திமுக நிறுத்து போனால் அவங்களுக்கு தான் நல்லது.
சொன்னா சொன்னீங்க சொல்லலன்றாங்க, சொன்னா சொல்றீங்கன்றாங்க.
வருஷ வருஷம் வந்து ஒவ்வொரு வருஷமும் சுமந்து தான் வருவார். முதல்ல தீபாவளி வாழ்த்து பிச்சை கேட்டு வந்திருக்கேங்கிற மாதிரி வந்து இப்போ சிஎம் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறாரு, எடப்பாடி சொல்கிறாரு. எடப்பாடி என்ன பெரிய திராவிட தென்றலா? அவர் நாளைக்கு காவி வேட்டி கட்டுங்கன்னா கட்டிட்டு போக போகிறார்.
தென்றல்.
அவருக்கு இருக்க பிரச்சனை அவ்வளோ பிரச்சனையில் வந்து பாஜக மாட்டிகிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் இவர் இந்த வாழ்த்து கேட்குற கும்பல் வந்து இந்த வருஷம் அமைதியாக இருக்காங்க.
ம்
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வாழ்த்து சொல்லிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
அது எந்த சூழலில் சொல்லப்பட்ட வாழ்த்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
ஆர்எஸ்எஸ் ஒரு சமுதாய இயக்கம்னு கலைஞர் சொன்னாருன்னு சொல்லி டைட்டில் இருக்கும். ஆனால் உள்ளே போய் அதை படிக்கணும். வெறும் இதில் மட்டும் ஆர்எஸ்எஸ் ஒரு சமுதாய இயக்கம்னு கலைஞர் சொன்னாருன்னு சொல்லி இருக்கிறது வந்து தகவல், அது ஒரு செய்தி. ஆனால் உள்ளே வந்து அவர் சொல்லும்போது ஆர்எஸ்எஸ் என்பது சமுதாய இயக்கம்னா அது அவர்களுடைய சமுதாயத்துக்கு, அதாவது முற்பட்டவர்களுடைய சமுதாயத்துக்கு, பார்ப்பனர்களுடைய நலனுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
அதே போல் திராவிட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய, சிறுபான்மை மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா இந்த திராவிட கழகம்.
ம்.
திராவிட கழகம் எப்படி சமுதாய அமைப்போ அந்த எந்த சமுதாயத்துக்கு அவர்கள் பாடுபடுகிறார்களோ அதே மாதிரி அவர்கள் உயரிய சமுதாயத்துக்கு, பார்ப்பன சமூகத்துக்கு அவர்கள் பாடுபடுறாங்க அப்படின்னு கலைஞர் சொல்லியிருப்பார்.
ம்.
ஆனால் இவங்க என்ன எடுத்துக்குவாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ஒரு சமுதாய அமைப்பு கலைஞர் அப்படின்னு சொன்னதை மட்டும்தான் அவங்க எந்த எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இதே மாதிரி தான் இந்த விவகாரமும்.
இந்த
இவர் என்ன பேசினா, வரக்கூடிய ஒரு பாட்டாளிகள், தூய்மை பணியாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளிகள், அவர் நம்ம அந்த நகரத்தை வந்து சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபடுறவங்க, அவங்களுக்கு வந்து பண்டிகை பரிசு வந்து கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவர்கள் வாங்கிட்டு வாழ்த்துக்கள் சொல்லும்போது பெரியார் குன்றக்குடி அடிகளாருடைய மடத்துக்கு போகிறாரு.
ம் ம் ம்
மடத்துக்கு உள்ளே போகணும்னா உள்ளே போனால் விபூதி பூசி தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விபூதியை பூசிக்கிட்டு தான் உள்ளே போகிறாரு அடிகளாரை பார்க்க.
ம்
அந்த ஒரு அதுதான் அந்த இருக்கக்கூடிய முறை. அப்படின்னா கடவுளை கடைசி வரைக்கும் வந்து ஏற்றுக்கொள்ளாத பெரியார் ஒரு பொது நோக்கத்துக்காக ஒரு குன்றக்குடி அடிகளாரை போய் பார்க்க போகும்போது உள்ளே போனால் முன்னாடி வந்து கோலையில் திருநீர் கொடுப்பாங்க, பூசிட்டு தான் உள்ளே போகணும் யாராக இருந்தாலும்.
ம் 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 ம்
அது ஒரு சைவ மடமா. அப்படி இருக்கும்போது உடனடியாக பெரியார் வந்து இதுதான் வழக்கம்னா அதை பூசிக்கிற தப்பே கிடையாது, பூசிட்டு தான் போனார். இதுதான் வந்து இது.
புரியுது. ம்
அதே மாதிரி தான் ஒரு வாழ்த்து ஒருத்தவங்க சொல்லும்போது நம்ம வந்து வாழ்த்து வேணாம் அப்படின்னு போய் அவங்க பாடம் எடுக்கக்கூடிய இடமா அது.
ம்
பாடம் எடுக்கக்கூடிய மக்களை அவங்க எந்த தூரம் அவங்க வந்து ஒரு ஒரு வரிசையில் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வாழ்த்து சொல்கிறாங்கன்னா நம்பிக்கை உள்ளவருக்கு வாழ்த்துக்கள்னு நான் சொல்ல தான் செய்வேன்னு சொல்லி சொன்னார்.
ம்
மற்றபடி அரசியல் ரீதியாக திமுக ஸ்டாண்டை மாற்றுதா, திமுக கொள்கை ரீதியாக மாற்றமா, திமுக ஏன் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது?
ம் ம்
பொங்கலை ஏன் பெரியார் ஏற்றுக்கிட்டாரு?
ம் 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 புரியுது.
தமிழனுக்கு பண்டிகையே கிடையாது, எல்லாம் அவன் தலையில் கட்டப்பட்ட பண்டிகைகள் தான். தமிழன் ஒரு இனம் இருக்கிறது, அந்த இனத்துக்கு ஒரு பண்டிகைன்னு இருந்தால் அது பொங்கல் மட்டும்தான். ஏன்னா இவனுக்கு கொண்டாடுறதுக்கு வேறு பண்டிகை இல்லைங்கிறனால எனக்கு நான் பொதுவாகவே இந்த எல்லா பண்டிகைக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும், பொங்கலுக்கு பின்னாடி கதை கிடையாது.
ம் ம் ம்.
அது வந்து தங்களுக்கு விவசாயத்துக்கு உதவக்கூடிய ஒரு சூரியனுக்கு வந்து ஒரு நன்றி செலுத்தக்கூடிய விழாவாக இருக்குது, அதனால் கொண்டாடிட்டு போங்கன்னு பெரியார் ஏதோ தயவு தாட்சணை பார்த்து கொடுத்தாரு.
ம். <laughs>
ஏன்னா மற்ற எல்லா பண்டிகைகளும் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகள் எல்லாமே வந்து அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும்.
ம்
அந்த கதையினால தான் இந்த வந்து ஒரு பகுத்தறிவு இயக்கம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த கதையை நம்ம நம்புகிற மாதிரி இருக்கும். இப்போ வாழ்த்து சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கதை பின்னாடி ஒரு கதை இருக்கும், அந்த கதையை நம்ம நம்புகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் தேவையே கிடையாது. மக்கள் கொண்டாடுறாங்களா கொண்டாடிட்டு போங்க.
ஓகே.
இப்போ உங்களுக்கு இப்போ பஸ்ஸு விடணுமா, பஸ்ஸு விட்டாச்சு.
ம் ம்.
உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சாச்சு. கிளாம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் பாட்டு கச்சேரி எல்லாம் பஸ்ஸுக்கு 11 மணி பஸ்ஸுக்கு வந்து 7 மணிக்கு வந்தவங்கன்னா உட்காந்து 2 மணி நேரம் பாட்டு கச்சேரி கேட்டு போங்க ஜாலியாக.
அது ம் ம் ம்.
அந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணி அனுப்பியாச்சு. திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்கும் வந்து ஆயிரக்கணக்கான பேருந்துகளை போட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. அதை ரேஷனில் அரிசி போடணுமா, நல்ல அரிசி போட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஒரு அரசு என்பது மக்கள் கொண்டாடுறாங்கன்னா கொண்டாடுறதை தடுக்கலை.
<unintelligible> ம் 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 ம்.
அது ஒரு பகுத்தறிவான அரசாக இருந்தாலும் அது கொண்டாடுறதை தடுக்கலை. அதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு பக்கம் நீங்க வந்து உங்க பண்டிகையில வந்து கவனம் செலுத்துங்க. மழை சார்ந்த விஷயங்கள்லாம் ஏதாவது இருக்கு, நீங்க உங்க கொண்டாட்டத்துக்கு தடை ஏற்படுதுன்னா அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நேற்றைக்கு துணை முதலமைச்சர் போய் நின்றுட்டு இருக்காருங்க.
அதேதான். ம்
போய் அந்த கால்வாய் பணிகள், அந்த எந்தெந்த இடங்கள்ல வந்து மண்மேடுகள் இருக்குது. அந்த மண்மேடுகளை சரி செய்தால் தண்ணி, மழை தண்ணி வந்து சீக்கிரம் கடலுக்கு போய் சேரும். அந்த வேலையை போய் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாரும் தீபாவளி கொண்டாடி நீங்கள் யாரை குற்றம் சொல்கிறீங்களோ அவர் வந்து போய் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம் ம் ம்.
தீபாவளி அன்னைக்கு கூட லீவ் போனால் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இன்றைக்கு நேற்றைக்கு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு போகிறாரு, பேரிடருக்கு போய் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி கலெக்டர்கிட்ட பேசுகிறாரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலைகள் நடக்குது. நாளைக்கு திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் அதே மாதிரி வந்து மேயர்கள் இவங்க எல்லாத்தையும் அழைத்து மீட்டிங் அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
அதாவது ஒரு மிஷின் வந்து எப்படி நிற்காமல் ஓடுமோ அது மாதிரி இயங்கிட்டு இருக்கு இந்த அரசு. 21 ஆரம்பிச்சதுங்க. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த 5 வருஷம் 4.5 4.75 வருஷம் போனதே தெரியலங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்.
4.5 வருஷம் என்ன ஸ்பீடுங்கிற மாதிரி.
ம் ம் ம்.
21 ஒரு மலையில் வந்து அவருடைய ஜீப்பு ஒரு படகை போல் மிதந்து போயிட்டு இருக்கும். இதே நவம்பர் மாதம் தான் போயிட்டு இருந்துச்சு, நவம்பர் டிசம்பரில். அது இப்போ எப்போ ஆரம்பிச்சது, எப்போ இந்த 25க்கு வந்து நம்ம நிற்கிறோங்கிறதே பெரிய அது ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. ஆனாலும் வந்து திமுக என்பது இந்த வேலையில் தான் நம்ம வந்து செய்ய காட்ட முடியும். கொள்கை ரீதியாலாம் நம்ம பக்கத்தில் வர்றதுக்கு, அது பாஜக இருந்தெல்லாம் திமுக கொள்கையை பற்றிலாம் பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது.
ம் ம் ம்.
திமுக செயல்பட்டு கொண்டே இருக்கும், மக்களுக்காக களத்தில் நின்று கொண்டே தான் இருக்கும். அது வெயிலோ புயலோ மழையோ எதுவாக இருந்தாலும் திமுக களத்தில் நிற்கும்.
ஸோ இதுவே வந்து ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ட்ரெயின்லேயே வந்து ஏறி போய் எல்லாருக்கும் வந்து சௌகரியமா இருக்கா, ட்ராவல்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி விசாரிக்கிறாரு. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு தொங்கிட்டோம் படுத்துட்டோம் எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்றது வந்து பார்க்க முடியுது. அது பார்க்கும்போதே அவருக்கு வந்து ஐயோ நம்ம ஏதாவது பண்ணும் போல இருக்குன்ற மாதிரி தோணி இருக்குமா தோணி இருக்காதா அப்படின்றது சார்.
இல்லை, 12,000 சிறப்பு ரயில் விட்டோம்னா இல்லை, எங்கே விட்டாங்கன்னு தெரியல.
இட்ஸ் ம் ம் ம்.
பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் விட்டாங்களா, எங்கே விட்டாங்கன்னு தெரியல.
ம் ம் ம்.
12,000 சிறப்பு ரயில்கள்னாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ஒவ்வொரு ரயில்லையும் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்போ போகிறாங்க. குறிப்பாக வடமாநில தொழிலாளர்கள்லாம் வந்து அவங்க பயணம் பண்ணுற இதெல்லாம் வந்து கண் கொண்டு பார்க்க முடியல, அவ்வளோ கொடூரமாக இருக்குது, பரிதாபமாக இருக்குது. நமக்கு முதல்ல வந்து நம்மளுடைய ஆமாம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடக்கூடிய ரயில்களில் புகுந்து ரிசர்வேஷனில் புகுந்து ஏறி உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
எது ரிசர்வேஷன் எது ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்னே தெரியாத மாதிரி.
நமக்கு ஒரு கோபம் இருந்தது.
ம் ம்.
இப்போ ஊருக்கு போகிறாங்க, அவங்க ஊருக்கு போகும்போது கூட பார்த்தா நமக்கு பரிதாபம் தான் வருது. ஏன்னா இந்த நிலைமையை வந்து தமிழ்நாட்டில் இல்லை இல்லைங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்த ஆண்டும் தனியார்ட்ட இருந்தெல்லாம் நம்ம வந்து பஸ்ஸை எடுத்து வாடகை எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் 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 ம்.
இப்போ பாருங்கள், கிளாம்பாக்கத்தில் எவ்வளோ இப்போ பிரச்சனை பண்ணுவாங்க,
ஸோ எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்து போட்டிருப்பாங்க, பழைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துலாம் போடுவாங்க. அந்த மாதிரி இந்த முறை எதுவுமே வரல.
என்னென்ன பண்ணுவாங்க இப்போ அப்படியே.
எஸ்.
ஏன்னா அந்த அரசு செயல்படுற விதம் என்ன, பஸ்ஸு இருக்குது, உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே இருக்குங்கிற மாதிரி.
ம் ம்.
உனக்கு பொழுது போகணுமா, உனக்கு ஒரு பண்டிகைக்கு போறியா, மன நிம்மதியாக போறியா, பாட்டு கச்சேரி எனக்கு கேட்டுட்டு போ அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி அமைச்சர் அங்கே களத்தில் இருக்கார், அமைச்சர் ஆய்வு பண்ணுறாரு, பேருந்துக்குள்ளே பயணத்தில் போகும்போதே ஆய்வு பண்ணிட்டு போகிறாரு, எல்லாமே நடக்குது.
ம் ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இவங்களுக்கு வேறு என்ன பிரச்சனையை பற்றி இவங்களுக்கு பேச முடியும்?
ம் ம் ம்.
ஆனால் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து அவர் ரீல்ஸ் போகிறதுல ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ட்ரெயினுக்குள்ளே ஏறி நடந்து போகிறாரு. பார்த்தா அவர் ஒருத்தர் போகிறதுக்கு மட்டும்தான் பாதை இருக்குது.
ம்.
அப்படியான ஒரு இடத்துல வந்து மனிதர்கள் வந்து ஒரு இதில் போட்டு அடைச்சிருக்க மாதிரி இருக்குது. ஒரு அண்டர்சர்வ் கோச்சாக இருந்தாலும் 108 பேர் தான் உட்கார முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்பாடு இருக்கும்.
ம் ம் ம்.
ஆனால் அங்கே மனிதர்கள் வந்து ஆடு மாடுகளை அடைத்து கொண்டு போகிற மாதிரி உட்காந்துருக்காங்க. ஒரு இந்தியாவுடைய ரயில்வே அமைச்சர் என்ன பண்ணணும்? உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு ட்ரெயினை கூட ரெடி பண்ணுறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்டு வர்றாரு. அதாவது லக்கேஜ் வைக்கிற இடத்துல 6 பேர் உட்காந்துருக்கான், அவனை பார்த்து சௌக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்டு வர்றாரு.
ம் ம் ம்.
இதுதான் வந்து இந்திய ரயில்வே.
ம்.
தமிழ்நாட்டிலேயும் ஒரு போக்குவரத்து துறை இருக்குது, அதையும் அவங்க பார்க்கணும்.
ம் ம்.
எப்படி நடந்துகிட்டு இருக்கு அந்த போக்குவரத்து துறை, எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு அதையும் பார்க்கணும்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.